ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல ajithkumar பிரபலமான ஒரு நடிகையை சந்திக்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காரு. அந்த ஆசையை manju warrior நிறைவேற்றியும் வச்சிருக்காங்க. இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகராக இருக்கிறவர் தான் நம்ம ajithkumar. இவர் கடைசியாக நடிச்சு முடிச்சு வெளியான படம் தான் துணிவு. இந்த துணிவு மூவில இவருக்கு ஜோடியா மலையாள நடிகையான manju warrior நடிச்சிருந்தாங்க. இந்த மூவி வெளியாகி ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுச்சுன்னே சொல்லலாம். இந்த மூவியோட ஷூட்டிங் டைம்ல ஆக்டர் அஜித் manju warrior கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. அது என்ன கோரிக்கை அப்படின்னா, கிட்டத்தட்ட பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அசல் மூவில தான் கூட சேர்ந்து நடிச்ச bhavana அப்படிங்கிற நடிகையை மீட் பண்ணி பேசணும் அப்படிங்கிறது தான். இதை கேட்ட உடனே manju warrior bhavanaக்கு கால் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட bhavana உடனே கொஞ்ச நாள்ல சென்னைக்கு கிளம்பி வந்திருக்காங்க. அந்த டைம்ல துணிவு படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்ததுனால துணிவு படத்தோட படப்பிடிப்பு தளத்திற்கே போய் manju வாரியரையும் அஜித்தையும் மீட் பண்ணியிருக்காங்க bhavana. அது மட்டும் இல்லாம அவங்க கூட சேர்ந்து லஞ்சும் சாப்பிட்ருக்காங்க. அந்த போட்டோஸை அஜித்தோட பர்த்டே அன்னைக்கு என்னோட லைஃப்லயே மறக்க முடியாத நாள் அப்படின்னு சொல்லி போஸ்டும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு இன்டர்வியூல bhavana இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் கூட எப்பவோ நடிச்ச நடிகை நான், ஆனா என்னை மறக்காம அவர் இப்ப வரைக்கும் ஞாபகம் வச்சிருந்து நல்லா விசாரிச்சிருக்கிறது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இவரோட இந்த கேரக்டர்னால தான் இவரை எல்லாருமே கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க bhavana. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.